Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மல்லி மசாலா எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா பிரியாணி, பரோட்டா, சப்பாத்தி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் பத்து பீஸ் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு பீஸ் கிராம்பு, ரெண்டு பீஸ் ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. முழு மல்லியாக இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸ் விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்கான பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இது கூட நாலுலேருந்து அஞ்சு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது இந்த ஆயிலை கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கிற போகிறோம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட அதே அளவுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஈக்குவல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு வற்ற வச்சிங்கன்னா நல்லா அந்த தண்ணிலாம் வற்றி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். அந்த டயத்தில் நம்ம இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காவை எடுத்து அந்த பால் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் பார்த்துட்டு மிளகுத்தூளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இது எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் ஆயில் கூட தேவைப்படும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இறக்கிற போகிறோம். சூப்பரான உருளைக்கிழங்கு மல்லி மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.